கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்கள் நண்பர்களோடு சேர்ந்து ஏதோ ஒரு இடத்துக்கு டிராவல் பண்ணுவீங்க. ஏன்னா மூன்றாம் இடம்னா டிராவல், கம்யூனிகேஷன். அதுவும் செவ்வாயோட வீடா இருக்கு, மலை மலை சம்பந்தப்பட்ட இடத்துக்கு போற மாதிரியான அமைப்பெல்லாம் அது கொண்டு வந்து கொடுக்கும். நிறைய தண்ணியிலிருந்து வரக்கூடிய சூரியன் இதெல்லாம். ஏன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போதே நான் எடுக்கிற இந்த நாளை வச்சு பார்த்தா ஆல்மோஸ்ட் சந்திரன், சூரியன், செவ்வாயெல்லாம் காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய அமைப்பு கோச்சாரத்துல எனக்கு தெரிஞ்சு நிறைய கன்னிராசிக்காரர்கள் இந்த தடவை நிறைய கோவில் குளமா டிராவல் பண்ணுவீங்க. டிராவல் எப்படியும் அதிகரிக்க போகிறது. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் வலுக்க போகுது. ஏதோ ஒன்று உங்களோட அடையாளத்துக்காக நிறைய முயற்சி பண்ணுவீங்க. அது வேலையின் பொருட்டான வரக்கூடிய முயற்சியாக இருக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் வக்ரகதியிலிருந்த மிஸ்டர் சனி வேற வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். சனி வக்ர நிவர்த்தி ஆனது ரைட்டா தப்பா? கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. போயிட்டு வர இடத்துல நூற்றுக்கு நூற்றம்பது விழுக்காடு கவனத்தோட இருக்கணும். சனி அங்கே உட்காந்து நேராக உங்களை தான் பார்ப்பேன் நட முடிகிறார். சனியோட ஏழாம் பார்வை சமசப்தம பார்வையை வேற பார்க்குறாரு. இது மட்டும் இல்லை, ராசிநாதனுக்கு திரும்ப வேற பதினஞ்சாம் தேதிக்கு மேலே சனியோட பார்வை. ஸோ கன்னிராசிக்காரங்க இப்படி பெருமூச்சு விட்டுட்டு கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். எதாக இருந்தாலும் நமக்கு வரக்கூடிய new year happy new year தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த மார்கழி மாதம், இந்த டிசம்பர் மாதம் ஓரளவுக்கு ஆன்மீக வழிபாட்டின் மூலம்.